மந்திரங்களை படுத்தபடியே ஜபம் பண்ணுறதுக்குல ஒரு சில விதிகளில் சொல்லப்படல. ஒரு சில மந்திரங்கள் ஜபம் பண்ணலாம், ஒரு சில மந்திரங்கள் பண்ணக்கூடாது. அதாவது மந்திரங்களை வைத்து தான் நீங்கள் ஜபம் பண்ணலாமா பண்ண வேண்டாமாங்கிறத சொல்லலாம். அதே சமயத்தில் இறைவனுடைய திருநாமாவளியை சொல்லலாம். அதில் வந்து இப்போ வந்து குறிப்பாக பாருங்களேன், இப்போ வந்து அந்தாதி அந்த மாதிரி ஒரு தமிழ் பாடல்கள் இருக்குல்ல, அது இப்போ திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லக்கூடிய சில விஷயங்கள், அதெல்லாம் தூக்கம் வரலை அப்படின்னா ஒரு பாடலாக இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பாராயணம் பண்ணலாம். இப்போது அப்படியே மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கலாம். அது யார் சொல்லலாம் அப்படின்னு கேட்டால் வயசானவா சொல்லலாம். ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே, ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே, அதாவது படுக்கை தீட்டுங்கிறது அவளுக்கு கிடையாது, ஐம்பது வயசு ஆயிட்டுனா. அதனால் அவளுக்கு மாத்திரம் ராத்திரியில் படுத்துன்னு ஜெபம் பண்ணலாம், சவாசனத்தில் பண்ணலாம் அப்படின்னு சாஸ்திரங்களில் விதிச்சிருக்கா. அதை விட குறைவான ஒரு நிலையில் வந்து தூக்கம் வராதவர்கள் அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்ம வந்து ஆன்மீகத்தில் சேர்த்துக்க முடியாது. ஏதாவது ஒரு வியாதி இருக்கா அதனால் வரல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அதுக்கு அந்த தூக்கத்துக்குன்னு தனி தேவதை இருக்குது, தூக்கம் வரத்துக்குன்னு சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் இருக்குது. நல்லபடியாக சொப்பனத்தோடு வரணும், கெ கெட்ட சொப்பனங்கள்லாம் பழிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. அதனால் இறைவனுடைய திருநாமங்களை சொல்லுகிற தோத்திரங்களை பாராயணம் பண்ணலாம். அது வந்து ஒரு காரணக்காரி அடிப்படையில் இருக்கணும், ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்களாக இருக்கணும். அதுக்கு உட்பட்டவர்கள், திருமணமானவர்கள் அப்படி ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டு ஸ்லோகங்களை ஒரு படுத்த நிலையிலே சொல்லுவது என்பது ஒரு உகந்ததாக சாத்திரங்களில் பரிந்துரைக்கப்படவில்லை.